பார்த்துட்டிங்கன்னா தாத்தா கொடுத்த ஃபோனை வந்துட்டு கையில் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா அது யார் எடுத்திருப்பாங்கன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கோசம் தாத்தாவுக்கு சில ஃபோட்டோவெல்லாம் அனுப்புகிறாங்க. இதில் யார் எடுத்தாங்கன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க தாத்தா அப்படின்ற மாதிரி சொல்ல தாத்தாவுமே வந்துட்டு கரெக்டாக நித்யாவுக்குன்னு காட்டுற இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா முத்துக்கு தெரிய வர முத்து பார்த்தீங்கன்னா செம்ம கோவமாயிறாங்க. நேராக வித்யா வீட்டுக்கு போயிட்டு இந்த ஃபோனை யார் எடுத்ததுன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க, எனக்கு தெரியாது முத்து, உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு போய் சொல்லாத, நான் எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டேன். த இந்த தாத்தா நீ எங்கே தொலைச்சியோ அந்த தாத்தா எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, நீ தான் அங்கே எட்டு போய் விட்டுருக்குன்னு உண்மையை சொல்லி, யார் சொல்லி கொடுத்து நீ இப்படி விட்ட அப்படின்னு சொல்ல உடனே நித்யாவுமே வந்துட்டு பயந்துக்கிட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. ரோஹிணி சொல்லி தான் நான் இந்த மாதிரி செஞ்சேன், அதுவும் சரி, அதுவும் இல்லாத உங்கள் ரெண்டு பேரும் மாட்டி வரதுக்கோசம் தான் இது மாதிரி செஞ்சாங்க அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணியை, ஏன் ரோஹிணி இப்படி பண்ண, உண்மை நீ என்னென்ன ஃப்ராடு வேலை பண்ணியிருக்க எனக்கு அப்போவே தெரியும், ஆனால் என்ன அதுக்கு சரியான ஆதாரம் தான் கிடைக்கல, ஆனால் இது மட்டும் இல்லை, இது இல்லாமல் இன்னும் இது நிறைய தப்பு பண்ணியிருக்க, அதெல்லாம் கூடிய சீக்கிரத்தில் மாட்டுவா, அப்போ தெரியும் இந்த வீட்டை விட்டே வெளியே போகிற நிலைமைக்கு ஆயிருப்பாரு அப்படின்னு சொல்ல, முத்து எது இருந்தாலும் ஆதாரம் இல்லாமல் நிரூபிக்காதீங்க, சும்மா வாய்க்கு வந்தாலும் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு ரோஹிணி கத்த. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நித்யா உள்ள வராங்க. நித்யா உள்ள வந்தது பார்த்தீங்கன்னா நீ இப்போ சொல்லு இப்போ யார் இந்த ஃபோனை எடுத்தாங்கன்னு சொல்லி சொல்ல பார்த்தீங்கன்னா நித்யா வந்துட்டு எல்லாரும் முன்னாடி வந்துட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா ரோஹிணி வந்துட்டு இவ என் கூட ரொம்ப நாளாக சண்டை போட்டு இருந்தா, அதனால தான் இது மாதிரி வந்து என்கிட்ட போட்டு கொடுக்குறா, ஆனால் உண்மையிலேயே நான் ஃபோன் எடுக்கல அப்படின்னு சொல்ல இதை கேட்ட வித்யா பார்த்தீங்கன்னா டேய் ரோஹிணி அந்த மாதிரி எல்லாம் பொண்ணு கிடையாதுடா, அவன் உன் ஃபோன் எடுத்து வச்சு என்ன பண்ண போறா, அதுவும் இல்லாத அந்த வீடியோ லீக் ஆகிறதுனால அவளுக்கு என்ன லாபம் இருக்க போகுது அப்படின்னு சொல்ல, மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவ தாம்மா எடுத்திருக்கா, அந்த தாத்தாவே கண்ணில் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, இவ தான் எடுத்து ஃபோன் எடுத்து இவ ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்து இங்கே தொலைச்சி சொல்லியிருக்கா, ஆனால் அது எப்படி போகிற வழியில மிஸ் ஆகி கடைசியில் என்கிட்ட வந்து மாட்டிச்சு, இப்போ வ சும்மா கையும் களவுமா மாட்டின உடனே ஏதோ ஒன்று சொல்லி தப்பிக்க பார்க்குறா அப்படின்னு சொல்ல வித்யா வந்துட்டு டே அப்படியா பண்ண ஏதோ இருந்தாலும் வாய்க்கு வந்த மாதிரி வளராது, ஏற்கனவே போதையில் நீ வளருவ, இப்போ என்னடா சும்மா இதில் இப்போ ரோஹிணி மேலே இருக்கிற பொறாமையில் வந்து வளர்றியா, அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் இல்லை, அது எதுவாக இருந்தாலும் சும்மா இது பண்ணிக்காத அப்படின்னு சொல்ல அண்ணாமலை வந்துட்டு அவன் தான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறான் இல்லை, அது ரோஹிணி தான் பண்ணியிருப்பான், ஏன் ரோஹிணி நீ பண்ணலன்னு சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்ல ரோஹிணிமே வந்துட்டு ஆமாம் அம்மா நான் தான் பண்ணேன், நான் என்ன பண்ணிட்டோம், அத்தை கிட்ட ஃபோ வீடு பணத்தை அடிச்சது அவங்க தம்பி தான் எனக்கு தெரியும், ஆனால் வந்து நான் நேரில் வந்து கேட்டால் அவர் தரமாட்டார், அதனால தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணேன், இதில் ஏதான தப்பு இருந்தால் என்னை மன்னிச்சிருக்கு மா மாமா அப்படின்னு மாதிரி ரோஹிணி பார்த்தீங்கன்னா கேட்க, இது பா பாத்தியமா இப்போ தான் உண்மையை ஒத்துற, இதுலேருந்து தெரிஞ்சு உன் மருமக லட்சணம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து ரொம்ப கோவப்படுறாரு. ஆனால் அண்ணாமலை இருந்துட்டு ஏமா இப்படி பண்ண, அந்த வீடியோ வெளியாகிறதுனால இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆச்சு பார்த்தல, இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இருந்துட்டு ஏன் தான் உன் புத்தியால இப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு பார்த்தீங்கன்னா என்னமோ பண்ணுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போயிடுறாங்க. ஆனால் வித்யா வந்துட்டு விடுறதா இல்லை, ஏன் ரோஹிணி நீ இப்படியெல்லாம் கூட பண்ணுவியா, நான் உன்னை எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், நீ நடன இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு முத்து வந்து பார்த்துட்டீங்கன்னா உன் மருமக இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய ஃப்ராடு தனமெல்லாம் பண்ணியிருக்கா, அதெல்லாம் எடுத்து விட்டேன்னு வச்சுக்கோங்க உன் மகளை நீயே அடிச்சு துரத்திடுவ அப்படி சொல்ல, அப்படி என்னடா பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்ல முத்து வந்துட்டு ஒரு ஒரு உண்மையாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. முத்து சொல்கிற உண்மையால் ரோஹிணி வீட்டில் இருப்பாங்களா இல்லைன்றதை நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். மேலே இது பண்ணுற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.